இது பாருங்கள், கருளை செடி. நான் இன்றைக்கி வாசல் தெளிக்க எங்கள் வீட்டு முன்னுக்கு வாசல் தெளிச்சுக்கிட்டு இருந்தேங்க. உத்து பார்த்தா கருளை செடி இருக்குங்க. இதெல்லாம் வந்து அதிசயமாக இதை பார்க்கவே கிடைக்காதுங்க. மந்தக்காட்டு வழி போய் தேடி தேடி இந்த ஒரு செடியை பிடுங்கணுங்க. அதுவும் சிலர் கண்ணுக்கே தட்டுப்படாது பார்த்துக்கோங்க இந்த செடி. இது கண்ணுக்கு தட்டுப்படுதுன்னா ஒரு அபூர்வம், ஒரு அதிசயம் நடக்குங்க. ஆமாங்க, இந்த கரலைக்காயை பிடுங்கி நல்லா நம்ம துவையல் அரைச்சி சாப்பிட்டோம்னா, பிரண்டை துவையல் எப்படி அரைப்போமோ அது மாதிரி சாப்பிட்லாங்க. 4 காய் இருந்தால் போதுங்க. 50 பேர்த்துக்கு சாப்பாடுக்கு சரியாக வருங்க. கொஞ்சம் நிறையா வெங்காயம் போட்டு 5-6 காயை பிடுங்கி நல்லா வதக்கி கொஞ்சோண்டு புளி, மிளகு, மிளகா வத்தல், ஈராங்காய் இதெல்லாம் போட்டு நிறையா போட்டு நிறையா அது மட்டும் நிறையா சேர்க்கணும். அந்த காய் ஒரு 6 காய், ஒரு செடிக்கு ஒரு 6 காய் தாங்க இருக்கும். அரைச்சி சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப நல்லதுங்க. இது பிரண்டைங்க. இந்த பிரண்டை வந்து அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டியில் வச்சு எண்ணெயாக வச்சு விற்றுட்டு வருவாங்க. கரளி எண்ணெய், திரளி எண்ணெய், பெரளி எண்ணெய் அப்படின்னு. இந்த கரளியும் இந்த பிரண்டையும் போட்டு காய்ச்சிறது தாங்க அந்த எண்ணெய். சித்த மருத்துவத்துக்கு ரொம்ப பயனாக இருக்குங்க. நன்றி, வணக்கங்க.